புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்
இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீங்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, கண்டு மனமகிழ்ந்தீரே. அந்த மகிழ்ச்சியை பார்த்து அந்த பால
உமது திருவுளம் விண்ணுலகில்
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
புனித அந்தோனியார் ஆலய திருவிழா 2 நாட்களாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்று துவங்கிய இந்த திருவிழாவானது நேற்று மாலை வந்து கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு வந்து கூட்டு பிரார்த்தனை, திருப்பலி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தேர்பவனி நடைபெற்றது. இன்று இரண்டாவது நாள் திருவிழாவாக இன்று பாத்தீங்கன்னா காலையிலே கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. முதல்ல வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை தமிழில் நடைபெறுகிறது. இதை தொடர்ந்து பார்த்தா சிங்களத்தில் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் பாத்தீங்கன்னா இந்திய மற்றும் இலங்கையை சேர்ந்த 8000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து கலந்துட்டாங்க. இரு நாட்டு மக்களும் கலந்து கொண்டு தன் உணர்வுகளையும் உணவுகளையும் பரிமாறிக்கொண்டு இந்த திருவிழாவில் 2 நாள் கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி இருப்பதாக கச்சத்தீவு வந்த மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல ராமேஸ்வரம் தான் மக்களுக்கு நல்ல முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல இலங்கையிலிருந்து வந்த மக்களுக்கும் சிறப்பான முறையில் இந்த கச்சத்தீவுல வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நேற்று உணவு வழங்கப்பட்டது. அதே போல தொடர்ந்து வந்து இந்த திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இங்குள்ள வந்த அனைத்து மக்களுமே இந்திய இலங்கை மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. சன் செய்திகளுக்காக கச்சத்தீவிலிருந்து ஒளிப்பதிவாளர் வினீசுடன் கார்த்திக்.